நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 3/6/2024 09/6/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் ஆட்சி பெற்ற செவ்வாய், ஆண் கிரகமான ஆட்சி பெற்ற செவ்வாயாக இருக்கிறது விசேஷம். ரிஷபத்தில் 4 கிரகங்கள், சூரியன், குரு, புதன், சுக்கிரன். கேது பகவான் கன்னியிலையும், கும்பத்தில் சனி பகவான், ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியிலிருந்து பூச நட்சத்திரம் கடக ராசி வரலும் போகிறார். இந்த 4 ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், 4 ராசிகள் பிரயாணிக்கிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கிரகச்சாரங்கள் வேறு எதுவும் இல்லை, மாற்றங்கள் எதுவும் இல்லை. இதுதான் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கோள்கள் தான் இருக்குது. அதாவது சந்திர பகவானுடைய மாற்றம் தான் இருக்குது. இந்த வாரத்தினுடைய கடைசியில், அதாவது 9ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் புத பகவான் தன்னுடைய வீட்டுக்கு ஆட்சி பெற போகிறார். அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமேனால் 3ஆம் தேதி திங்கட்கிழமை 3/6/2024 வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு போட்டிருக்கும். இந்த 3ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 9:05 காலையில், அதாவது 6 மணிக்கு சூரிய உதயம் அப்படின்றத வச்சுட்டு இந்த டைம் போட்டிருக்கோம். 9:05 காலையில் இருந்து 1.5 மணி நேரம், அதாவது 10:35 வரலும் வாஸ்து புருஷன் கண் விழிச்சிருக்கார். 4ஆம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம். சாயந்தரம் வந்து சிவன் கோயிலில் வந்து பிரதோஷ தீபாராதனை ரொம்ப முக்கியம். எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரு விசேஷத்தை கொடுக்கக்கூடியது வந்து இந்த பிரதோஷ காலம். பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறதன் மூலியமாக கடன்கள் அற்று போகும், எல்லா வித பிணிகளும் அற்று போகும் அப்படின்றது ரொம்பவும் விசேஷம். பிரதோஷ காலத்தில் அதுவும் வந்து சாயந்தரம் 5:45லேருந்து 6:15 வரலும் உண்டான காலகட்டத்தில் வந்து அந்த தீபாராதனை காட்டுறதை சேவிச்சுட்டு தான் பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறவ தீபாராதனையை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வீட்டில் போய் சாப்பிடவே செய்வாங்க. பிரதோஷத்தின் மூலியமாக நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ வர்றது வந்து அடுத்து அமாவாசை வர்றதுனால தேய்பிறை பிரதோஷமாக இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் தன்னை விட்டு அகல வேண்டும்ன்றதை வேண்டிக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதாவது தன்கிட்ட இருக்கக்கூடிய கடன் அகல வேண்டும், பிணி அகல வேண்டும், தனக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வேண்டும், இந்த மாதிரி வேண்டிட்டு இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். 6ஆம் தேதி என்னைக்கு வந்து அமாவாசை. மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும், தாய் தகப்பனார் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் அப்படின்றத வந்து நினைவுறுத்துறதும், சூன்ய திதின்றதுனால எல்லா விதமான விஷயங்களையும் விட்டுட்டு மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் செய்யணும் அப்படின்றது இந்த ஒரு நாளில் குறிக்கப்பட்டிருக்கு. இந்த வாரத்தில் ராசிகளை பொறுத்தவரையிலும் கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த 4 ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம காலம். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களையும் தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் போய் அகத்திக்கீரை கட்டு ஒரு பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வாங்க.
இதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடியது இது. அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும். இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கீழே வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து எனக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின் நீங்கள் வந்து உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சாலுன்னா பலன்கள் என்ன அப்படின்றதையும் அதற்குண்டான பரிகாரங்கள் எளிய வகையில் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் அதில் சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 3/6/2024 09/6/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்கள் கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால திருமண பாக்கியம் உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் பேசக்கூடிய பாக்கியம் உண்டு. இருந்தாலும் 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான வரன்கள் வர்றது எல்லாத்தையும் கொஞ்சம் தட்டி கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசியிலே ராகு பகவான் இருக்கிறதுனால அபரிமிதமான யோசனைகள், மிகவும் பிரம்மாண்டமான யோசனைகள் தோன்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்கோ. 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவான், கொஞ்சம் ஆணவம் கலந்த பேச்சு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஏழரை சனி ஆரம்பிச்சிடுத்து. அதனால் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், டிரான்ஸ்ஃபர்ஸ் இருக்கும், வேலையில் கொஞ்சம் ஸ்திரத்தன்மை கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேறு ஒரு வேலை மாறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். 3ஆம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல 3ஆம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கவிதை எழுதுகிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். கவிதை கட்டுரைகள் எழுதுகிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். இதில் வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிற வாழ்க்கை பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாயோடு சேர்ந்து ஆரம்பிக்கிறார். 3/6/2024 9/6/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் 2ஆம் இடத்துல செவ்வாயோடு இருக்கிறது சந்திர மங்கள யோகமாக இருக்குது. சந்திரமங்கள யோகம் பெற்று இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பணவரவு, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து பேங்கிங் செக்டார்ஸில் இருக்கிறவா, அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவா, காமர்ஸில் இருக்கிறவா இவாளெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தங்க வியாபாரம் பண்ணுறவா, நகாசு வேலைகள் பண்ணுறவா, தங்கத்தை வந்து தங்க கோல்டு பாண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, பேப்பர் பாண்ட்ஸ், அதெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 5ஆம் தேதி கார்த்தால ஒரு 4:30 4:45 7ஆம் தேதி கார்த்தால ஒரு 9 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல 5 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம், நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல கேந்திர திக்பலம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக சந்திர பகவான் போகிறார்.
4ஆம் இடத்துல கேந்திர பலம் பெற்றிருக்கிறது, திக்பலம் பெற்றிருக்கிறது, பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு ஆட்சி பெற்றதற்கு சமம்னு சொல்கிறோம். அதனால் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இது 7ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி மாலை ஒரு 4:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 9ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 4:30 மணியிலிருந்து 12ஆம் தேதி கார்த்தால ஒரு 1:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதிய குழந்தைகளுக்கு உண்டான எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும். குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். குழந்தைகளுக்காக செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. என்ன இருந்தாலும் இந்த வாரம் பார்த்தோம்னா 7.5 சனி இருக்கிறதுனால இந்த சனி பகவானாலும் சிறு சிறு பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றம். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு அவருக்கு ஒரு பானகம் பண்ணிட்டு வர்றது, பானகம் அம்சை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக, அதுவும் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி பண்ணிட்டு வர்றது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நிச்சயமாக லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுறதன் மூலியமாகவும் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் வந்தே தீரும்.